அமலாக்கத்துறை அலுவலகம் முன்பாக ஆஜரானார் திமுகவின் எம்பியும் துரைமுருகனின் மகனுமான கதிர் ஆனந்த். வழக்கம் போல் கைது செய்யப்படுவாரா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்தியா முழுக்க தேர்தல் நடந்தது. தமிழகத்தில் முப்பத்தொம்போது தொகுதியில் முப்பத்தெட்டு தொகுதி தேர்தல் நடந்தது. ஒரே ஒரு தொகுதி நடக்கலை. அது என்னன்னா வேலூர் தொகுதி. வேலூர் தொகுதியில் வேட்பாளராக நின்றது இப்பயும் வேட்பாளர் எம்பி அவர் தான், கதிர் ஆனந்த். ஃபஸ்ட் டைம் வந்தார். அவர் தற்போது திமுகவின் பொதுச் செயலாளரும் நீர்வளத்துறை மற்றும் கனிம வளத்துறை அமைச்சருமாகிய துரைமுருகனின் மகன். திமுக வாரிசுக்கு தானே கொடுப்பாங்க, வாங்கிட்டார் சீட்டு. அப்போ தேர்தலுக்கு பணப்பிரயோகம் இருக்கிறதுன்றதுக்காக சில தகவல் அடிப்படையில் தேர்தல் கமிஷன்கள் ஆய்வு செய்து இரநூறு ரூபாய் பணக்கட்டு, நிறைய தங்க நாணயம்லாம் பறிமுதல் செய்யப்பட்டது. தேர்தல் நிறுத்தப்பட்டது. அப்புறம் ஆகஸ்ட் மாதம் தான் தேர்தல் நடந்தது. எப்பன்னா ஆர்டிகல் முந்நூற்றி எழுபது அப்ளிகேஷனுக்கு தான் எடுத்தது. அதன் விளைவு தான் அந்த தேர்தலில் ஏசிஎஸ் தோத்தார். இப்போ அஞ்சு வருஷம் கழித்து அந்த கேஸ் இப்போ அமலாக்கத்துறை கண்ட்ரோலில் வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கதிர் ஆனந்த் தொடர்புடைய இடங்கள்லாம் ரைடு நடந்தது. துரைமுருகன் கூட ஒன்றுமே இல்லையேன்னாரு ஃபஸ்ட்டு. அப்புறம் அமலாக்கத்துறை பதிமூணு கோடி ரூபாய் அளவுக்கு டாக்குமெண்ட் மாட்டிருக்குன்னு சொல்லிட்டு அவங்க பெரிய கிங்ஸ்டன் இன்ஜினியரிங் காலேஜ்லாம் இருக்குது அதிலலாம். இன்றைக்கு அமலாக்கத்துறை அலுவலகம் முன்பாக திமுக எம்பி கதிர் ஆனந்த் ஆஜராயிருக்கார். ரெண்டு விஷயம், இவர் கொஞ்சம் புத்திசாலி, செந்தில் பாலாஜி மாதிரி இல்லை. செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை ரைடு வந்தபோதெல்லாம் என்னென்னு தெரியும். ஐடி ரைடு வரும்போது தாக்கப்பட்டார்கள். அப்புறம் அமலாக்கத்துறை ரைடு இவர் ஒத்துழைப்பு ம மறுத்தார்லாம் சொல்லப்பட்டது. விளைவு அரசு ஆகி ஒரே கால் வருஷம் இருந்தார். பொன்முடி மிக சிறப்பாக இருந்தார். என்னென்னா அமலாக்கத்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுத்தார். விளைவு he was not arrested, enquiry point இருக்கு. எங்கள் தொகுதி எம்பி, அரக்கோணம் தொகுதி எம்பி ஜெகத் ரட்சகன் அடிக்கடி அமலாக்கத்துறை அலுவலகம் ஆஜராவார், எல்லாம் பண்ணுவார். He was not arrested. இவரும் அதே ஸ்டைல் தான் ஃபாலோ பண்ணுறாரு. ஆனால் அமலாக்கத்துறை வழக்குன்றது வேறு தான், சிக்கல் தான். ஆனால் இவர்கள் புத்திசாலிகள், அவ்வளோதான். அதுதான் திராவிடம். இவர் உடனே டெல்லி போனார்ல ஜெகத் ரட்சகனை கூப்பிட்டு கேட்டால் டிபார்ட்மெண்ட் மீட்டிங்னாரு. ஆனால் விசாரணைக்கு இவங்க ஒழுங்காக ஒத்துழைப்பு கொடுப்பார்கள் என்பது எந்த மறுப்பு கருத்தும் மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் என்ன நடக்குதுன்னு போக போக தான் தெரியும். ஆனால் இது பாஜக வர்சஸ் திமுகவுடைய மற்றொரு பரிணாமம் தான். ஏன்னா அஞ்சு வருஷம் ஆகுது, அதுக்கு முன்னாடி எத்தனையோ தடவை செஞ்சிருக்கலாம், இப்போ தான் எடுக்கிறாங்கன்னா அதுதான் பிஜேபி திமுக மோதல். அது இருக்க அவ்வாறு இருக்கிறத தான் ரெண்டு கட்சியும் விரும்பும். நன்றி, வணக்கம்.